ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வெளியில் கிளம்பி போகிற நேரம்தான் நல்ல மழை வரும். ஆனால் நம்ம ஒரு ஊருக்கு விட்டு ஒரு ஊர் போகிறப்ப ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு கிளைமேட் இருக்கும், பார்த்துருக்கிறீங்களா? அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அம்மா வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறப்ப பார்த்தா கொஞ்சம் தூரம் மழை பெஞ்சுது, அதுக்கப்புறம் மழை இல்லை. ஆனால் அந்த மேகமெல்லாம் அப்படியே மலை மேலே இறங்கி வர்றது பார்க்குறதுக்கு அந்த பஞ்சு பொதி மாரி இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் நல்லா வெயிலே அடிச்சுது. இந்த மாதிரி கிளைமேட் மாறி மாறி தான் இருந்துச்சு போகிற வழியெல்லாம். லாங் ட்ராவல் போகிறப்ப நமக்கு வந்து பெரிய கை கொடுக்குற தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்கு தான். ஏன்னு கேட்குறீங்களா? வண்டிக்காக இல்லை, நமக்காக தான். ரெஸ்ட் ரூம்லாம் வந்து எப்படியும் வந்து பெட்ரோல் பங்க்கில் இருக்குமா? அதனால் லாங் ட்ரைவ் போகிறப்ப எங்கே பெட்ரோல் பங்க் இருக்குது அப்படின்னு பார்த்து வச்சுக்கிறதே வேலை. அப்படி ஒரு பெட்ரோல் பங்க்கு போயிருந்தப்ப தான் பார்த்தேன் இந்த கருப்பசாமி கோயிலை. பதினெட்டாம் படி கருப்பசாமின்னு போட்டிருந்தது. சரி, கிட்டக்க போய் எடுக்கலான்னு சொல்லிட்டு ரோடுக்கு இந்த பக்கம்தான் இருந்து கிராஸ் பண்ணல, நான் இங்கேருந்தே தான் எடுத்தேன். அதில் வந்து போட்டிருக்கு பாருங்கள், பதினெட்டாம் படி கருப்பசாமி அப்படின்னு சொல்லி. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டத்தில் மகிமைபுரம்ங்கிற ஒரு இடத்துல தான் இருக்குது. அந்த போர்டு இருக்குது பாருங்கள், கரெக்டாக அது பக்கத்துலேயே இருக்குது. இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குல்ல, அதுக்கு நேர் எதுக்க இருக்குது. நான் இங்கே போனதெல்லாம் கிடையாது, இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம் இதை. அதுக்கப்புறம் யூடியூப்லலாம் எடுத்து பார்த்தேன், அது என்ன கோயில் என்னென்னு எடுத்து பார்த்தப்ப நிறையா அதை பற்றியெல்லாம் போட்டிருந்தாங்க. அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். அவள் வீட்டில் அது ஒரு மஞ்சள் பூ செடியாக இருந்தது. நான் இப்போ பார்த்தா அது மரமாகி அப்படியே மாடிக்கே வந்துருச்சு. இப்போ மாடியில் அது சொல்லுவா, என் ஆடியில் இருக்கிறாளா அங்கே சொல்லுவா, என்ன வா வான்னு அது ஆடி ஆடி கூப்பிடுது பாரு அப்படிம்பா. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த செடியெல்லாம். அதுக்கேற்றாப்புல அவள் சொல்லிகிட்டு இருக்கிறப்பே காற்றடிச்சு அது அப்படியே ஆடிச்சா பற்றியா கூப்பிடுது என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அவளோட தோட்டத்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒன்று நமக்கு கிடைக்கும். அதில் வந்து இந்த ஊசி மிளகா ஒன்று, இதோட விதை எனக்கு கொடுத்துருக்குறான். அவ்வளோ காய்ச்சிருந்தது. அது செடி பார்த்திங்கன்னா என் உயரத்துக்கு வளர்ந்து நின்றுச்சு. அவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்து நிற்கிது. இங்கே பாருங்களேன் எவ்வளோ தூரம் போகுதுன்னு. எல்லா இடத்துலையும் பூ வச்சுருக்குது, நிறைய மிளகா இருந்துச்சு. அந்த விதை வந்து கொடுத்துருக்கா, போட்டு நீயும் வை நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வச்சு பார்க்கணும் அதை. அது போல் வெத்தலை கொடி இருந்துச்சு, அதை கொஞ்சம் வெத்தலையெல்லாம் பறிச்சுக்கிட்டு அப்படியே வெத்தலை கொடியும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் அதுலேயே. அப்புறம் மல்பெரி வந்து மரமாக வந்துருச்சு அவளுக்கு. இதில் பாருங்கள் காயாக இருக்குது, பழுத்தா கலர் சேஞ்ச் ஆகும். அதுவும் நிறையா வந்து அங்கங்கே குட்டி குட்டியாக வந்துருந்தது. நைட் ரிட்டன் ஆகிறப்ப கிட்டத்தட்ட மிட் நைட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா மிட் நைட் நெருங்குற நெருங்க ஒரு வண்டி கூட எங்கள் கூட வரல. ஆப்போசிட்லேயாவது வண்டி போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் போன பக்கத்தில் ஒரு வண்டி இல்லை, நாங்கள் மட்டும்தான் போய்கிட்டு இருந்தோம். கொஞ்சம் பார்க்கறதுக்கே பயமாக தான் இருந்துச்சு. ஐயோ இவ்வளோ லேட்டாக நம்ம ரிட்டன் ஆகிருக்கக்கூடாதோ அப்படின்னு யோசிச்சுட்டே தான் வந்துட்டு இருந்தேன். ஆனால் கிளைமேட் பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் செம்ம அனலாக இருந்துச்சு.
அதே நான் வந்து வாணியம்பாடி நெருங்க நெருங்க பார்த்திங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆகி அந்த கிளைமேட்டே அப்படியே ஜில்லுன்னு ஆக ஆரம்பிச்சது பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த கிளைமேட். எனக்கு ரொம்ப சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த கிளைமேட்டில் இருந்துட்டு எங்கே போனாலும் நமக்கு வேர்வை தாங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நைட்டு அது ரொம்ப லேட் ஆனதுனால அதுக்கப்புறம் ஒன்றும் நான் வீடியோ எடுக்கலை. காலைல வாசு தெளிக்க வந்தப்போ பார்த்தா இவங்க எல்லோரும் வந்து இங்கே மணலில் படுத்து கிடக்குறாங்க. எப்பயுமே வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் தான் வந்து படுத்துருக்கோம். இந்த தடவை பார்த்தா இவங்கெல்லாம் வந்து இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து என்ன ஒரு இதுன்னா, இங்கே இருக்கிற கவ் எதுவுமே பார்த்திங்கன்னா வாழைப்பழம் கொடுத்தா சாப்பிடாது, ஆப்பிள் கொடுத்தா மட்டும்தான் சாப்பிடுவாங்க இவங்கெல்லாம். அதனால் வாழைப்பழம் இருந்து இதுங்களுக்கு கொடுக்க முடியல, ஏன்னா சாப்பிட மாட்டாங்க நல்லாவே தெரியும். ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள், வாழைப்பழம் கொடுத்தா மூஞ்சி திருப்பிக்கும், சாப்பிடவே சாப்பிடாது. கோயிலில் வந்து திருவிழா ஸ்டார்ட் ஆக போகுது ஒம்பதாந்தேதி, அதாவது ஆகஸ்ட் ஒம்பது வந்து காப்பு கட்ட போகிறாங்க. அதனால் எல்லாம் பெயிண்டிங் ஒர்க்கு, கிரில் வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா ஒர்க்கும் நடக்குது. நல்லா பெயிண்ட் பண்ண பிறகு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் கோயில். அம்மா வீட்டில் நிறைய லெமன் காய்ச்சிருந்ததா, அதனால் எல்லாத்தையும் பறித்து அம்மா எடுத்துகிட்டு போன்னு கொடுத்துட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் திரும்ப வர்றதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம், நீ எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டாங்க. அக்காவும் சொன்னா, ஏ போன வாரம் தான் நான் நிறையா பறித்தேன், என்கிட்டே இருக்குது, நீ எடுத்துகிட்டு போனதுனால நான் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். பழம் வந்து மீடியம் சைஸு குட்டி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா சாறு செம்மையாக வந்துச்சு. அதில் இந்த பழம் எல்லாத்தையுமே வந்து நான் ஜூஸ் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் புழிஞ்சு எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் திடீர்னு தோணுச்சு, வெறும் ஜூஸாக எடுத்து வைக்கிறத விட நம்ம இதை பவுட்ரு பண்ணி வைக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் அதை வந்து செஞ்சு வச்சுருக்கிறேன். அது இன்னும் வந்து ரெடி ஆகலை. அது ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் ஆகும் ரெடி ஆகிறதுக்கு. நான் அதை வந்து ரெடி ஆன பிறகு ஷார்ட்ஸில் எப்படின்னு போடுறேன். ஜூஸாக மட்டும் கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டேன்னா வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். லெமன் ஜூஸாக பழமாக இருக்கிறதால ஜூஸாக வச்சுட்டோம்னா ரொம்ப நாள் இருக்கும். மாடியில் தண்ணி ஊற்றலான்னு போனப்போ தான் பார்த்தேன், இந்த ஸ்பைடர் பிளான்ட்டில் அழகாக பூ பூத்துருக்குது. எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்களேன் பூ. அது டக்குன்னு பார்த்தா தெரில, நடுவில் என்னமோ வெள்ளையாக இருக்கேன்னு பார்த்தா குட்டியோண்டுக்கு பூ பூத்துருந்துச்சு. அதில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பூ பூத்து நான் பார்த்துட்ருக்குறேன் இதை. அது ஒரு சின்ன ஸ்டிக் மாதிரி வந்திருக்குது. அதுலேருந்து பார்த்தா அந்த பூ இருக்குது. கீழே பார்த்தா சின்ன சின்ன மொட்டுங்கள்லாம் வரிசையாக இருக்குது. ஒவ்வொன்றா பூக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் வச்ச இஞ்சியில் ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா முளைச்சி வந்துருச்சு. மற்றதெல்லாம் வந்து வரல. அதனால் மற்றது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இதை ஒன்றை மட்டும் வச்சுட்டேன். அக்கா வீட்டில் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வெத்தலை கொடி எல்லாத்தையும் நட்டு வச்சுருக்கிறேன். வருதா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நட்டு வச்சுருக்கிறேன். அது என்ன ஆகுதுன்னு தெரியல எனக்கு. நைட்டு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், கொஞ்சம் வேர் இருந்துச்சு. அதே போல் துளசி செடியும் வேரோடு அம்மா கொடுத்தாங்க. அதனால் அதையும் கொண்டு வந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக அப்படி தலையை கவுந்துக்கிட்டு இருக்கிறாங்க, எஞ்சிரும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்னேக் பிளான்ட் வந்து அக்கா வச்சுருந்தா வேரோடே பிடுங்கி கொடுத்தா எனக்கு. அந்த செடியிலேருந்து ஒரு இதை வந்து வேரோடே பிடுங்கி கொடுத்தா, அதனால் அப்படியே வேரோடு இருந்ததுனால வச்சுட்டேன்.
ஓமவள்ளி வந்து நல்லா நீட்டமாக வளர்ந்து போய்கிட்டே இருக்குது. அக்கா கட் பண்ணி நீ திரும்ப வையி வச்சின்னா நிறையா வரும் அப்படின்னு சொன்னால், சரி கட் பண்ணலாம் அப்படின்னு கை வைக்க போனேன். அப்புறம் கொஞ்சம் மனசு கேட்கல. நம்ம கட் பண்ணி வச்சு அது வந்து சப்போஸ் வரல அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு யோசனை வந்துருச்சு. ஏன்னா ரெண்டு தடவையாக அக்கா கட் பண்ணி கொடுத்ததை நான் கொண்டு வந்து வச்சு வரவே இல்லை எனக்கு. அக்கா சொன்னா ஈஸியாக வரக்கூடியது ஓமவள்ளி, அது எப்படி உனக்கு வரல அப்படின்னா, இது என்ன மிஸ்டேக்னே தெரில வரல அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இந்த தடவை என்ன பண்ணுவோம், அதை வளைச்சி மண்ணில் வைப்போம், வேர் வந்த பிறகு கட் பண்ணுவோன்னு சொல்லி அந்த வைக்க போகிற இடத்துல உள்ள ரெண்டு இலையை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதே தொட்டிலேயே மண்ணில் கொஞ்சம் குழி பண்ணிவிட்டு இதை வளைச்சி அதிலேயே வச்சுட்டேன். அப்புறம்தான் வந்து தோணுச்சு, நிறைய இலை பெருசு பெருசாக இருக்கே, தம்பு வேற கொஞ்சம் தொண்டை சரியில்லை, உடம்பு சரியா இல்லைங்கிற மாதிரி இருந்தான். அவனுக்கு ஒரு சூப் மாதிரி வச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ரசம் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னா தம்பு வந்து ரசம் சாப்பிட மாட்டான். அதுக்கு அவன் ஒரு ரீசன் சொல்லுவான் பாருங்க. அந்த ரசம் சாப்பிட்டா ரசம் தனியாக சாதம் தனியாக இருக்குது, அதனால எனக்கு அது பிடிக்கலை, சாம்பார் மாதிரி சேர்ந்தாப்புல இல்லை அப்படின்னு சொல்லுவான். அதனால என்ன பண்ணுறது, ரசத்தை வச்சு அவன்கிட்ட சூப்புன்னு சொல்லி கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, குடிச்சிருவான் அவன். அதனால் சூப்பாக கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு அதிலேருந்து கொஞ்சம் இலையெல்லாம் பெருசாக இருக்கிற இலையெல்லாம் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்னா ஒரு பத்து இலைக்கிட்ட வந்துருச்சு. சரி இது போதும் அப்படின்னு இதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதே போல் பார்த்திங்கன்னா உரத்துக்காக நான் வந்து இந்த காய்கறி தோலெல்லாம் ஒரு ட்ரம்மில் போட்டு வச்சுருக்கிறேன். சி கீழே சின்னதாக ஒரு ஹோல் பண்ணி அதில் ஒரு பைப் மாட்டி வச்சுருக்கேன். அது வழியாக பார்த்தா அந்த தண்ணி வந்து வெளியில் வரும் நல்லா ப்ரௌன் கலராக. அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நான் செடிங்களுக்கு ஊற்றி விட்டுருவேன். இந்த தடவை அது வந்துருந்துச்சு, அதனால் சரி அதில் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு அதை வந்து இப்போ எல்லா செடிக்கும் இப்போ ஊற்றிட்டுருக்கிறேன். எனக்கு உரம் வந்து மக்கி ரெடி ஆகுதோ இல்லையோ, இந்த தண்ணி மட்டும் அப்பப்போ வந்துகிட்டே இருக்குமா, அதை எடுத்து நான் செடிங்களுக்கு ஊற்றுறதே நல்ல வித்தியாசம் தெரியுது, செடி நல்லா வளருது. அதனால் அதை தான் செஞ்சிட்ருக்கிறேன் இப்போதைக்கு. கீரை வந்து இன்னும் கொஞ்சம் வளரட்டும்னு சொல்லி விட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா பறித்தோம்னா ஓரளவு சமைக்கிற அளவு வரட்டும் அப்படிங்கிறதுக்காக கீரையெல்லாம் விட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ஓமவள்ளி இலையெல்லாம் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை வந்து எப்படி நான் வைக்கிறேன், இது வந்து ரசமாக நீங்கள் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்லாம், சூப்பாகவும் குடிக்கலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எல்லா இலையுமே நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இலை வரைக்கும் இருக்குது என்கிட்ட. இதுக்கு வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துருக்கிறேன். பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். தோலோடு தான் வச்சுருக்கிறேன், தோல் உரிச்சிட்டு வைக்கலைன்னா தோலோடையே வச்சுருக்கிறேன். அதே போல் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையும் வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி இடித்து எடுத்து செய்கிறது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இப்படி வேண்டான்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இல்லை நைஸாக அரைக்கணும்னு நினச்சிங்கனாலும் நைஸாக அரைச்சிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். எனக்கு இந்த மாதிரி இடிச்சிட்டு போடுறது பிடிக்குங்கிறதுனால நான் இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கிறேன் எல்லாத்தையுமே.
இதில் வந்து நான் புளி சேர்க்க போகிறதில்ல, தக்காளி மட்டும்தான் சேர்க்க போகிறேன். தக்காளி பழம் வந்து நல்லா புளிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் அது மட்டுமே போதும் உங்களுக்கு. நீங்கள் வந்து இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு ஏன் தோலோடு போடுறேன்னா நல்லா வாசனையாக இருக்கும் நீங்கள் தோலோடு இடித்து போடுறப்ப. எல்லாத்தையும் இடிச்சிட்டு இந்த இலையையும் நல்லா ரெண்டு மூணாக அப்படியே நம்ம கையால் பிச்சாலே அது நல்லா வந்துடும், ஸ்மூத்தாக தான் இருக்கும். அதையும் போட்டு நம்ம நல்லா வந்து இடித்து எடுத்துக்கலாம். இதில் சாறு நிறையா இருக்கும். பசங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாலும் இதை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது, செரிமான சக்தி இருக்கும். அதோட ஃப்ளேவரே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சும்மாவே சாப்பிட்லாம் அந்த இலையை. நல்லா கழுவிட்டு கொடுத்தோம்னா பசங்க அப்படியே சாப்பிட்ருவாங்க. சில பசங்க சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி சூப்பாக நீங்கள் வச்சு கொடுத்துடலாம். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து அது மட்டும் இல்லாமல் மற்ற ஐட்டம்லாம் சீக்கிரமாக மிளகு, ஜீரகம், பூண்டு இதுவும் சேர்ந்து போகிறப்ப இன்னும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போது இப்போ இடித்து வச்சதை நம்ம அதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். கரகரப்பாக தான் நான் இடித்து எடுத்துருக்கேன் பாருங்கள், நைஸாலாம் இடித்து எடுக்கல, இந்த கரகரப்பாக தான் இடித்து எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கோங்க. தக்காளியை வந்து நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் அதையும் வந்து பல்ஸில் போட்டு ஒன்று ரெண்டாக தான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளி நல்லா புளிப்பாகவும் இருந்தது, அதனால் நான் தக்காளி மட்டும்தான் இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா தாளிக்கிறப்ப வரை நான் சேர்ப்பேன், அதனால் இப்போ கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துருக்கிறேன். சூப் மோட்டில் வச்சுருக்கிறதுனால அது ஒரு ரெண்டு கொதி வரட்டும்னு வச்சுருக்கிறேன். ரெண்டு கொதி வந்த பிறகு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். அதுலேயே வந்து அந்த சாறு வந்து நல்லா இறங்கிரும் அதில். இதுக்கு தாளித்து போடுறதுக்கு நீங்கள் எண்ணெயில் கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து தாளித்து போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் மிளகா வேணும்னா கூட ரெண்டு சிகப்பு மிளகா கிள்ளி போட்டு கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம். இதுக்கு தம்புக்கு மேலால் நான் எடுத்து கொடுத்துட்டேன். ஏன்னா அவன் சூப்பாக தான் குடிப்பாங்கிறதுனால மேலால் எடுத்து கொடுத்துருக்குறேன் கொஞ்சம் தெளிவாகவே. கொஞ்சம் சூடாக இருக்கிறப்ப குடிக்க கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும், தொண்டைக்கு இதமாகவே இருக்கும் நல்லா. அதை அவன் குடிச்சிருவான். நான் வந்து சாதத்தில் போட்டு தான் சாப்பிடுவேன். நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்து தான் சாதத்தில் போட்டு சாப்பிடுவேன். இது கூட சுட்ட அப்பளம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச காம்பினேஷன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரசம் இது. பசங்களுக்கு வந்து இதை சூப்பாக வச்சு கொடுங்க. சூப்புனா பசங்க வந்து வேண்டான்னு சொல்லாமல் குடிச்சிருவாங்க. மீஷோவில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருந்தேன். இப்போ வாங்கினதெல்லாம் வந்து ஷார்ட்ஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து கடைசியாக வந்தது இந்த இதுதான். இதோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கீ ஹோல்டர். ஆனால் எனக்கு அதை வந்து கீ ஹோல்டராக மாட்ட மனசே வரல. அது ஒரு ஷோ பீஸாக வைக்கணும்னு தான் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அது நாலு பீஸை வந்து தனித்தனி பாக்ஸையும் சேர்த்து ஒரே பாக்ஸாக அவங்க இந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க.
அதில் இந்த மாதிரி வாலில் ஸ்டிக் பண்ணி ஹோல்டு பண்ணுறதுக்கு ஒரு இது கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்திங்கன்னா இந்த மான் ஷேப்பில் தான் நான் வாங்கியிருந்தேன் இந்த ஹோல்டர். அதோட கொம்பு ரெண்டையுமே தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க. நம்ம அதில் வந்து வச்சு அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி. ரொம்ப கஷ்டமானலாம் இல்லை, வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா அட்டாச் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அழகான ஒரு மானோட ஃபேஸ் தான் வந்திருக்குது. இதில் மானோட இந்த கொம்பில் வந்து நீங்கள் கீ செயின்லாம் வரிசையாக மாட்டிக்கலாம். என்ன எத்தனை இது பெண்டு இருக்கோ அத்தனைலேயும் ஒவ்வொன்றுலேயும் நீங்கள் ஒவ்வொரு கீ போட்டுக்கலாம். கீழே இந்த மாதிரி ஒரு பெண்டு கொடுத்துருக்காங்க. இதில் கொஞ்சம் ஹெவியானது ஏதாவது மாட்டணுன்னா கூட மாட்டிக்கலாம். அவங்க வந்து ஒரு ஹேண்ட்பேக் மாட்டுற மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து இது வந்து அதெல்லாம் மாட்டுனா இதோட அழகே போயிருமோ அப்படின்னு ஒரு இது தோண ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இது அப்படியே ஒரு ஷோ பீஸாக தான் நான் வந்து வாலில் மாட்டலான்னு ஐடியா பண்ணியிருக்கிறேன். மாட்டுறப்ப உங்களுக்கு காட்டுறேன் அது எங்கே மாட்டியிருக்கேன், எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஈவினிங் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். அங்கே ஒரு யங்ஸ்டர் பார்த்தேன். அவர் என்ன பண்ணார், குட் ஈவினிங் மேடம் அப்படின்னார். அவர் என்ன தான் சொல்கிறாரா இல்லை எனக்கு முன்னாடி போகிற ரெண்டு பேரை பார்த்து சொல்கிறாரான்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறம் அவர் வந்து நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் மேடம் அப்படின்னு சொன்ன பிறகு தான் ஓ நமக்கு தான் சொல்லியிருக்காருன்னு தோணுச்சு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. யூடியூபராக இருக்கிறவங்களுக்கு புரியும், நம்மளை ஒருத்தங்க ரெக்கக்னைஸ் பண்ணி உங்களோட சேனல் பார்க்குறேன், உங்கள் வீடியோஸ் பார்க்குறேன்னு சொல்லி சொல்கிறப்ப அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்கிறது. அன்றைக்கி அந்த சந்தோஷம் எனக்கு இருந்துச்சு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அலங்காரத்தை எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். ரெண்டு வெள்ளிக்கிழமையும் நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேன், பார்க்கலன்னா ஷார்ட்ஸில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய Thambu's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.